நித்திலம் தோண்டுகின்ற பொழுதெல்லாம் சுரக்கின்ற அன்னை தமிழை அழகிய இந்த பனிமலை நகரின் டாவோஸ் அரங்கில் நின்று நெஞ்சார உங்களோடு இணைந்து வணங்கி இந்த நாளின் என் உரையை தொடங்குகிறேன். நான் ஐந்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது என் தமிழ் பயணம் தொடங்கிற்று. மேடையேற்றப்பட்டது அந்த ஆண்டில்தான். அகவை அப்போது எனக்கு பத்து. வீரம் எங்கள் மூச்சு, வெஞ்சமரங்கள் விளையாட்டு, வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடுகிற வெற்றி தோள்கள் எங்கள் தோள்கள், வாழ்முனைக்கு தோள்காட்டுகிற வைரநெஞ்சு கொண்டோர் இந்த வெள்ளை தேள் கொடுக்கை கண்டு திடுக்கிட மாட்டார்கள். ஏ வீழ்ச்சியுற்ற பாரதத்தின் வேங்கை நிகர் மறவர்களே, எழுச்சி யுகம் காண ஈட்டி இங்கே எதிரி எங்கே என்று கிளம்பி வாருங்கள், வீரம் விளம்பி வாருங்கள். விலங்கிட வந்த வேற்று நாட்டான் கலங்கிட வெற்றி குலுங்கிட இழந்த மானத்தை பெற எழுந்து வாருங்கள். குமுறி வருகின்ற எதிரியை குலம் கெடுக்கும் குணம் கொண்டோரின் பிணம் கொண்டு அணையிட்டு கொய்த தலைகளெல்லாம் கரைகளாக குருதியாற்றை குறிஞ்சி சிரிக்கும் சீலமெல்லாம் பாய்ச்ச விட்டு குங்கும கோலமிட்டு அழகு பார்ப்போம் என்று என் தமிழையா ராமச்சந்திரன் அவர்கள் எழுதி தந்த அந்த வரிகளை மேடையேறி படித்ததுதான் என் தமிழ் பயணத்தினுடைய தொடக்கம். இன்றும் அது நினைவுக்கு வருகிறது. காரணம், அன்று தொடங்கிய அந்த தமிழ் பயணம் என்பது இன்றும் விலகாமல் அந்த தமிழ் பயணமாகவே இருக்கிறது. என்னை பலர் கேட்பார்கள், உன்னுடைய அடிப்படை அடையாளம் என்ன என்று. பல மேடைகளில் இதை பதிவு செய்திருக்கிறேன். நம்பிக்கையால் நான் கிறிஸ்தவன், குடி உரிமையால் நான் இந்தியன், ஆனால் அடிப்படையில் நீ யார் என்று கேட்டால் தயக்கமின்றி நான் ஒரு தமிழன், தமிழன், தமிழன் என்று சொல்வேன். அந்த தமிழன் என்கின்ற பெருமிதத்தோடும் உணர்வோடும் தான் இந்த டாவோஸ் அரங்கில் நாம் கூடியிருக்கின்றோம். டாவோஸ் அரங்கில் என்ன சாதிக்கப் போகிறோம் என்கின்ற கேள்வியே எனக்கு பெரிது அல்ல. ஆனால் உலகின் வல்லமை மிக்க தலைவர்களும் உலகின் மிக பெரும் வெற்றியை இந்த உலகத்தினுடைய பொருளாதார தலைவிதியை தீர்மானிக்கிற நிறுவனங்கள் எல்லாம், அந்த நிறுவனங்களின் தலைவர்கள் எல்லாம் வந்து ஒன்று கூடி அமர்கின்ற ஒரு இடத்திற்கு நாம் வந்து சேர்ந்திருக்கிறோம் என்பதே நமக்கு பெருமிதம் தான். வழிப்பாதையில் கண்டவை பல உண்டு. நான் தமிழுக்காக மட்டும்தான் அவை. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே என்று ஹங்கரி நாட்டினுடைய சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா குழுவின் தலைவருக்கு அந்த பாடலை, சிவபுராணத்தினுடைய பாடலை எடுத்து சொல்லி தமிழினுடைய அந்த ஏகன் அநேகன் கோட்பாட்டை எடுத்து சொன்ன அந்த பொழுதெல்லாம் என்னால் தமிழுக்கான பயணங்களை நான் மறக்க முடியாது. அல்லது ஈழத்தமிழ் மக்களோடான பயணம், போரினால் சிதறுண்டு போன நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேலான குடும்பங்களை உறவு பாலம் என்கின்ற அந்த ஒற்றை அலைவரிசை நிகழ்ச்சியினூடாக இணைத்ததாக இருக்கட்டும், தொன்னூற்றி ஏழு தொன்னூற்றி எட்டு காலப்பகுதியில் கடும் பொருளாதார நெருக்கடிக்கு அந்த மக்கள் உள்ளாகிய பொழுது உலகம் முழுவதும் குரல் கொடுத்து இருபத்தி ஐந்தாயிரத்திற்கு மேலான சிறார்களுக்கு, குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நாளும் சோறிட்டு அவர்களுடைய உயிரை பாதுகாத்தது என்று ஊருக்கும் உலகுக்கும் தெரியாமல் செய்யப்பட்ட தமிழ் பணிகள் பல உண்டு. அந்த தமிழ் பணிகளும் தமிழ் வழி பாதையும் தருகின்ற தார்மீகம் அறத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த இடத்தில் நாம் கூடி வந்து நிற்கின்றோம். நம்மை சாதி பிரிக்கும், நம்மை மதம் பிரிக்கும், நம்மை அரசியல் பிரிக்கும். ஆயினும் இந்த இடத்தில் தமிழ் நம்மை இணைக்கிறது. அந்த இணைவினுடைய அடிப்படையில் தான் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம்.
அந்த கூடுகையினுடைய நோக்கம் என்ன என்கின்ற போதுதான் மிக முக்கியமாக நமது அமைப்பின் தனித்துவம் என்ன, த ரைஸ் அமைப்பினுடைய தனித்துவம் என்ன. உலகில் தமிழர்களுக்கென்று, தமிழர்களுக்கு உதவுவதற்கென்று தொழில் வணிக அமைப்புகள் ஒன்று இரண்டு அல்ல, பல இருக்கின்றன. அவை மிகவும் சிறப்பாக செயல்படுகின்றன. அவற்றின் மீது நமக்கு பெரும் மதிப்பு உண்டு, நன்றியும் உண்டு. ஆனால் த ரைஸ் அமைப்பு தான் தமிழுக்காகவும் குரல் கொடுக்கிறது, தமிழர்களினுடைய அடிப்படை நலன்களுக்காகவும் நிற்கிறது. தமிழ் சமூகத்திற்கு அது ஏதோ ஒரு வகையில் பொறுப்பேற்க விரும்புகிறது. உலக பரப்பில் தமிழர்கள் உயர்ந்து எழ வேண்டும் என்கின்ற கனவை அது ஆசிக்கிறது. எல்லோருக்கும் வாழ்வு என்பதுதான் இந்த அமைப்பினுடைய முதல் முழக்கம். A life for everyone. நம்மால் சாத்தியப்படுத்த முடியுமா? முடியாதுதான். ஆயினும் கனவென்று வைத்திருக்கிறோம், இலக்காக வைத்திருக்கிறோம். Not one shall be left behind. ஒருவர் தானும் விடப்பட்டு விடக்கூடாது என்கின்ற கனவை கொண்டிருக்கிற ஒரு தொழில் வணிக அமைப்பு இருக்கிறது என்றால் அது த ரைஸ் எழுமின் அமைப்பு மட்டும்தான். காரணம், கனவுகள் சரியாக இருக்கட்டும், காரியங்கள் மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை, கனவுகள் சரியாக இருக்கட்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நாம் இங்கு வந்து நிற்கின்றோம். இங்கு நிற்கின்ற பொழுது சில மகத்துவங்களோடும் நிற்கின்றோம். என்ன மகத்துவங்கள் அவை? ஒன்று, நான் சொன்னதைப் போல நேற்றும் கூட நான் உயர் ஆளுமைகளோடு உரையாடுகையில் இதை நான் எடுத்து சொன்னேன். இந்த ஊர் ஒரு சாமானிய அழகிய மலை கிராமம், கிராமம் தான். ஆனால் ஆனால் கிராமமாக இருந்த இந்த இந்த இடத்திற்கு, இந்த பகுதிக்கு உலகின் வல்லமை மிக்க தலைவர்களை கொண்டு வந்து சேர்த்தது ஒரு மனிதனுடைய முயற்சியும் கனவும். கிளாஸ் ஷ்வாப் என்கின்ற ஒரு மனிதன் தான் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் என்கின்ற எண்ணத்தை விதைத்து இன்று ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் இங்கு கூடுகிற தலைவர்களும் நிறுவனங்களினுடைய பொறுப்பாளர்களும் எடுக்கின்ற முடிவுகள் உலக பொருளாதாரத்தின் திசை வழிகள் மீது பல தாக்கங்களை கொண்டு வருகிறது. அதே போல இந்த அரங்கிற்கு நாம் வந்து நிற்கிறோம் என்பதே ஒரு மாபெரும் செய்திதான். அது சாமானியப்பட்ட செய்தி அல்ல. அந்த மகத்துவம் ஒன்று. இரண்டாவதாக, ஐரோப்பிய நிலப்பரப்பில் த ரைஸ் எழுமின் அமைப்பு கால் பதித்திருக்கிறது. அந்த கால் பதிப்பிற்கு முதற் காரணம் அன்பிற்குரிய சகோதரர், ஏன் தாவோஸ் நகருக்கு நாம் வந்து நிற்பதற்கு முதற் காரணமாக இருந்தவர், இருப்பவர் டாக்டர் திரு ராசமாணிக்கம் அவர்கள். அவர்களுக்கு இந்த அரங்கம் பெரும் ஒரு கரவொலி எழுப்பி நன்றியை, உண்மையிலேயே உளப்பூர்வமான நன்றியை பதிவு செய்ய வேண்டும். உங்கள் கரவொலி டாக்டர் ஸ்ரீ ராசமாணிக்கம் அவர்களுக்காக. இரண்டாவது, ஐரோப்பிய நிலப்பரப்பில் இன்று எழுமின் அமைப்பு விதைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முழு முதற் காரணம் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் திரு இளஞ்செழியன் அவர்களினுடைய தலைமையில் இயங்குகின்ற பிரித்தானிய நாட்டு குழு. இந்த மாநாடு என்கின்ற அந்த காரணத்தை அல்லது அந்த அந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நார்வே நாட்டில் திரு பாலசிங்கம் யோகராஜா, திரு ஃபெலிக்ஸ் மார்மத்தே இவர்களுடைய தலைமையில் அங்கு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. பிரான்ஸ் நாட்டில் திரு எஸ் கே ராஜன் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மனி நாட்டில் திரு சுமித்ரன் அவர்களினுடைய வழிநடத்தல் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. பிரித்தானியாவில் மிக மிகச் சிறப்பாக பேராசிரியர் திரு கணேஷ் ராஜா அவர்களுடைய தலைமையிலும் இன்னும் முன்னணி உறுப்பினர்கள் பல முக்கியமானவர்கள் அவர்களினுடைய இணைவிலும் ஐரோப்பிய நிலப்பரப்பில் இன்று த ரைஸ் எழுமின் அமைப்பு விதைக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பாவில் த ரைஸ் விதைக்கப்பட்டிருக்கிறது என்பது இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் பெரும் விருட்சமாக எழும். தமிழர்கள் ஐரோப்பிய நிலப்பரப்பில் மிகப்பெரிய அளவில் தொழில், வணிகம், ஏனைய நிறுவன உரையாடல்கள், ஊடாடல்கள், ஒப்பந்தங்கள் செய்வதற்கு வழிவகை செய்யும் என்கின்ற வகையில் ஐரோப்பிய நிலப்பரப்பில் த ரைஸ் எழுமின் அமைப்பை சாத்தியப்படுத்திய அட்டர்னி திரு இளஞ்செழியன் தலைமையிலான குழுவிற்கும் டாக்டர் ராசமாணிக்கம் அவரால் தான் இங்கு வந்து நிற்கின்றோம். அத்தனை பேருக்கும் நாம் ஒரு பெரும் கரவொலியை இந்த டாவோஸ் அரங்கிலே கொடுக்க வேண்டும். இரண்டாவது மகத்துவம். மூன்றாவது முக்கியமான மகத்துவம் என்னவென்றால், இத்துணை காலமும் பல விஷயங்கள் நாம் பேசினோம், ஆனால் அவற்றை செயல் என்பதற்கு எடுத்துச் செல்வதற்கான அவகாசங்களும் வளங்களும் நமக்கு இருக்கவில்லை. ஆனால் இந்த மாநாடு என்பது செயலுக்கு நம்மை செயலின் தடங்களுக்கு கொண்டு சென்று நிறுத்துவதற்கான வழியை வகை செய்திருக்கிறது.
சுவர்ணர் புக்கை ரிலீஸ் பண்ணி நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க. நீங்கள் சுவர்ணர் புக்கை ரிலீஸ் பண்ணிட்டு நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க. சுவர்ணர் புக்கை ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஏன்? சில தவிர்க்க முடியாத காரணங்களால்.
அந்த டைம் முடிஞ்ச உடனே மேலே வந்து ரிசீவ் பண்ணிக்கணும்.
காரணம் என்ன என்பதை நான் நிறைவு நாளில் சொல்லலாம் என்று இருந்தேன், ஆனால் இப்போதே சொல்லிவிடுகின்றேன். என்னுடைய கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டில் அலுவலகத்தினுடைய கவனக்குறைவால் ஒரு சிறிய சேதம் ஏற்பட்டு விட்டது.
Eleven thirty eleven thirty eleven தேர்ட்டிக்கு எவ்வளோ டைம்? Twenty minutes. சரி, ஓகே. Twenty minutes.
அதை சரி செய்வதில் இருக்கக்கூடிய சில சிக்கல்களில் காலதாமதம் ஆகிவிட்டது, என்னால் வந்து சேர முடியவில்லை.
அல்லது ஸ்லைடு சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் கொடுக்குறேன்.
ஆனாலும் நான் நேரில் வந்து நின்று நடத்துவதை விட அதனிலும் சிறப்பாக நடத்துவதற்கு இந்த அமைப்பிற்குள் ஒரு தலைமை அணி ஒன்று உருவாகிவிட்டது என்பது நாம் எல்லோரும் உள்ளபூர்வமாக பெரும் பூரிப்பு எய்தி கொண்டாட வேண்டிய ஒன்று. அந்த தலைமை அணியை கண்டு நான் உண்மையிலேயே உளம் பூரிக்கின்றேன். டாக்டர் ஸ்ரீ ராசமாணிக்கம் அவர்களாக இருக்கலாம், மதிப்பிற்குரிய தமிழர் தமிழர் பொறியாளர் பேரவையினுடைய குளோபல் தமிழ் என்ஜினியர்ஸ் போரத்தினுடைய அன்பிற்குரிய உறவுகள் திரு கிருஷ்ணா ஜெகன் தலைமையில் அற்புதமாக கடமையாற்றுகிறார்கள். மலேசிய நாட்டினுடைய சரவணன் சின்னப்பன் அவர்களாக இருக்கலாம், ஓமான் நாட்டினுடைய அணியினர் தல தலைமையில் இருக்கக்கூடிய ஜோஸ் மைக்கேல் ராபினாக இருக்கலாம், குறிப்பாக வளைகுடா பரப்பின் யுஏஇ அமீரகத்தினுடைய தலைவர் ஆல்ஃபிரட் பர்க்மன்ஸ் அவரோடு வந்திருக்கக்கூடிய அலி அக்பர் போன்ற தலைவர்கள், சிங்கப்பூரிலிருந்து இறை மதியழகன் அவர்கள், பெங்களூரிலிருந்து கூட நண்பர்கள் வந்திருக்கிறார்கள், இந்தியாவிலிருந்து நூற்றுக்கும் மேலான அன்பு உறவுகள் வந்திருக்கிறார்கள். நான் இல்லை என்றாலும் கூட இந்த அமைப்பு மிகச் சிறப்பாக நடத்தப்படும், கட்டியெழுப்பப்படும், டாவோஸ் மாநாட்டை கூட அற்புதமாக நடத்துவார்கள் என்று நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்களே எங்கள் தலைவர்கள் சிரம், இன்னும் பெண்கள் அணியினர் எத்தனையோ பேர், அவ்வளவு பங்களிப்பு. எல்லோருக்கும் உங்கள் அன்பு நிறைந்த கரவொலியை நீங்கள் கொடுத்து அவர்களை நாம் உற்சாகப்படுத்தி அவர்களுக்கும் ஒரு பெரிய நன்றி கொடுக்க அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். மிக முக்கியமாக ஒன்றே ஒன்றுதான் இந்த நாளில் நான் கேட்டுக்கொள்வது. இந்த மாநாட்டில் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வேண்டுகோள் என்பது, பனிரெண்டு மாதங்கள் இரவு பகலாக உழைத்திருக்கிறோம், பயணப்பட்டிருக்கிறோம், நூற்றுக்கணக்கான மனிதர்களை சந்தித்திருக்கிறோம் இந்த மாநாட்டிற்காக. ஆனால் நேரில் வர முடியவில்லை. ஏமாற்றம் இல்லை, இல்லை என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட மனநிறைவு முன்னணியில் ஒரு தலைமை அணி ஒன்று நின்று செய்கிறது. ஆனால் நாம் எப்போதும் கேட்பது, நான் கேட்பது, இந்த ரைஸ் அமைப்பு என்பது வெறும் ஒரு தொழில் வணிக அமைப்பு அல்ல, மாறாக இது ஒரு குடும்பம், இது ஒரு தமிழ் நட்பு குடும்பம். So let's take responsibility for each other. இந்த இடத்தில் நான் தொடக்கத்தில் சொன்னதைப் போல நம்மில் ஒருவர் தானும் விடப்பட்டு விடக்கூடாது. Not one shall be left behind. Some definitely will be left behind in practice, in reality. ஆனால் விருப்பத்தில், எண்ணத்தில் ஒருவர் தானும் நிராகரிக்கப்பட்டு விடக்கூடாது. Everybody gains something. வேறு என் ஒன்றும் கிடைக்கவில்லை என்றாலும் நல்ல உணர்வுகளும் நட்பும் கிடைத்து இந்த இடத்தை விட்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில், அதே போல எந்த இடத்திலும் நாம் சிறுகளவு சிறிதளவு கூட எல்லைகள் மீற மாட்டோம். இந்த நாடு மதிக்கிறபடி மலேசிய நாட்டில் மாநாடு நடந்த பொழுது டான்ஸ்ரீ டத்தோ பாலன் அவர்கள் முழங்கினார்கள், to change the way Tamils look at the world and to change the way the world looks at Tamils. இந்த உலகம் தமிழர்களை பார்க்கிற விதத்தை மாற்றுவதற்கும் தமிழர்கள் இந்த உலகத்தை பார்க்கிற விதத்தை மாற்றுவதற்கும் தான் இந்த ரைஸ் அமைப்பினுடைய பயணம் இருக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த இடத்திலே நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தை தூய்மையாக வைத்திருப்பது, நேர ஒழுங்கு பேணுவது, எப்படி அந்த நேரத்தில் வீண் கதைகள் பேசாமல் தொழில் வணிகம் பேசி இந்த சமூகத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய உரையாடல்களை நிகழ்த்துவது என்று ஒரு மாபெரும் அனுபவமாகவும் இந்த அரங்கும் அரங்கினுடைய உரிமையாளர்களும் இந்த சமூகமும் நம்மை மதிக்கிறபடி இந்த ஊரிலும் இந்த அரங்கிலும் நம்மை நடத்தி கொள்வது என்பது மிக மிக முக்கியமானது. அதனிலும் முக்கியமாக எந்த தவறும் யாருக்கும் நாம் செய்து விடாதபடி, அது தொழில் வணிக பரிமாற்றங்களிலாக இருக்கட்டும், உண்மை சொல்லுகின்றவர்களாக, நாணயம் பேணுகின்றவர்களாக, உன்னதத்தில் வைத்து பெண்களை மதிக்கிறவர்களாக, ஒரு பெண் தானும் முகம் சுளிக்கிறபடி ஒரு நிகழ்வும் இங்கு நடக்காதபடியாக நாம் நடந்து கொண்டோம் என்றால் தொழில் வணிக வெற்றியை விட that we are a worthy community, worthy of respect and dignity என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த மாநாடு அமைய வேண்டும். இன்னும் எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கின்றன. இங்கிருந்து தொடங்குகிற பயணம் மிக முக்கியமாக பல முன்னெடுப்புகளை முன்வைக்கின்றோம். அது வடகிழக்கு இலங்கையினுடைய மீனவர்கள், தமிழகத்தினுடைய மீனவர்கள், ஓமான் நாட்டோடு உறவு என்று அது கிரீன் ஓஷன் திட்டமாக இருக்கலாம், Global University of Excellence for Engineering and Liberal ஆர்ட்ஸாக இருக்கலாம், வடகிழக்கு இலங்கையிலும் மலையகத்திலும் சில திட்டங்களை முன்னெடுப்பதற்காக உயர்மட்ட குழு ஒன்று அமைப்பதாக இருக்கலாம், சஸ்டெயினோகிராட்ஸ் என்கின்ற முயற்சியாக இருக்கலாம். பலவேறு திட்டங்கள் இந்த தமிழ் பொது சமூகத்திற்காக முன்வைக்கப்பட இருக்கின்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக நாமே ஒரு பொது சமூகமாக ஏன் மாறக்கூடாது? இணைந்த ஒரு பொது சமூகமாக. மாற்றம் எங்கிருந்து வரும்? அரசியலிருந்து வரும் என்று சொல்வார்கள்.
மதத்திலிருந்து வரும் என்று சொல்வார்கள். அரசியல், மதம் இவை எல்லாவற்றையும் விட பொது சமூகமாக, குடிமை சமூகமாக, சிவில் சொசைட்டியாக உலகின் பல்வேறு நாடுகளில் பரந்து விரிந்து வாழ்கிற தமிழர்கள். இந்த நாட்டில் நான் இதே சுவிட்சர்லாந்து நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஏழாம் ஆண்டு வந்திருக்கிறேன். இந்த அரங்கில் இருக்கக்கூடிய இதே பிள்ளை சுபா உமாதேவன் அவர்களை சிறு குழந்தையாக நான் மேடையில் பார்த்திருக்கிறேன். அந்த மேடைகளில் பாடப்பட்ட பாடல்கள் இன்னும் எனக்கு நினைவில் இருக்கிறது. மாங்கனியும் மரம் கொத்தியும் கூடு திரும்ப தடையில்லை, நாங்க மட்டும் உலகத்துல நாடு திரும்ப முடியல என்று வேதனையோடு ஈழத்தமிழ் மக்கள் பாடிய அந்த பாடல் வரிகள் தொன்னூற்றி ஏழு ஏழு எட்டு காலப்பகுதிகளில் எத்தனை மேடைகளில் இதே சுவிட்சர்லாந்து நாட்டில் நான் கேட்டிருக்கிறேன். அன்று எங்களுக்கு இடம் தர மாட்டார்களா, நாட்டில் அமைதி திரும்பி நாங்கள் திரும்பி செல்ல மாட்டோமா என்று ஏங்கியிருந்த அதே மக்கள் இன்று ஒரு தலைமுறை காலத்திலேயே இந்த நாடு மதிக்கிற, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியில் பங்கேற்கிற, no more they are a burden to the exchequer, இந்த நாட்டினுடைய வரி கொடுக்கும் மக்களுக்கு இவர்கள் செலவு செய்கின்ற சுமை அல்ல, மாறாக இந்த நாட்டுக்கு வரி செலுத்தி இந்த நாட்டினுடைய அறிவு வளத்தை மேலும் செறிவு செய்து இந்த நாட்டினுடைய தொழில் முனைதல் முயற்சிகளில் தாங்களும் பங்கேற்று ஒரு முன்னிற்கிற ஒரு சமூகமாக வளர்ந்து நிற்கிறார்கள் அல்லவா? இதுதான் ஒரு இனமாக இவர்கள் காட்டுகிற நம்பிக்கை. எனவே இவர்களிடமிருந்தும் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த தொடக்கத்தில் நாம் சொன்னோம் அல்லவா, இந்த நிகழ்ச்சி தொடக்கத்திலே one for all, all for one, ஒருவருக்காக எல்லோரும், எல்லோருக்காக ஒருவரும். அதைத்தான் நாம் இன்னொரு வரியில் சொன்னது, எல்லோருக்கும் வாழ்வு, not one shall be left behind. இந்த உணர்வோடு வருகின்ற மூன்று நாட்களும் இந்த அரங்கில் மட்டுமல்ல, இந்த ஊரில், இந்த கிராமத்தில் உணர்வில் தமிழர்களாக இணைந்திருப்போம். நமக்கும் ஒரு காலம் வரும், நமக்கும் ஒரு நாள் வரும். இந்த உலகத்தில் மீண்டும் ஒரு பெரும் மக்களினமாக எழுந்து இந்த உலகம் மதிக்கிற மக்களாக நிற்போம். தமிழ் வெல்லட்டும், தமிழர்கள் வெல்வார்கள். நன்றி, வணக்கம்.